Praise the Lord. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த இரண்டாவது மாதம் அதிகாலையிலே தேவ சமூகத்திலே நீங்கள் உட்கார்ந்திருக்கிறீர்கள் கர்த்தருடைய வார்த்தைக்காக. இந்த மாதத்திலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற இறைவார்த்தை யோவான் 1ஆம் அதிகாரம் 9வது இறைவார்த்தை.
வார்த்தை உண்மையான ஒளி, ஒவ்வொருவனையும் ஒளிர்விக்கும் அவ்வொளி உலகிற்கு வந்து கொண்டிருந்தது.
அல்லேலூயா. வார்த்தையானவர், இந்த வார்த்தையானவர் தான் உண்மையான ஒளி. எந்த மனிதனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளி வார்த்தையானவர். நம்முடைய வேதத்திலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இங்கே நாம் வாசிக்கிறோம், அனைவரும் தம் வழியாய் விசுவசிக்கும்படி ஒளியை குறித்து சாட்சியம் அளிப்பதற்கு அவர் சாட்சியாக வந்தார். அவர் ஒளி அல்ல, ஒளியை குறித்து சாட்சியம் அளிக்க வந்தவரே. யோவான் ஸ்நானகனை குறித்து சொல்லப்படுகிறது. வார்த்தை உண்மையான ஒளி, ஒவ்வொருவனையும் ஒளிர்விக்கும் அவ்வொளி உலகிற்கு வந்து கொண்டு இருந்தது. வார்த்தை உலகில் இருந்தார். அவர் வழியாகத்தான் உலகம் உண்டானது. உலகமே அவரை அறிந்து கொள்ளவில்லை. இயேசுவில் பிரியமானவர்களே, இயேசு நம்மை பிரகாசிப்பிப்பதற்கு அவர் விரும்புகிறார். உங்களை ஒளி வீச விரும்புகிறார். இந்த ஆண்டு வெளிச்சத்தின் ஆண்டு. ஆகவே உங்களை அவர் வெளிச்சமாக்க, நீங்கள் உலகத்துக்கு ஒளியா இருப்பீர்கள் என்று சொன்னார். அந்த ஒளி உங்களிடத்திலிருந்து வெளியே கடந்து வர வேண்டும். ஆகவே இந்த வெளிச்சம் தெளிவாய் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த வெளிச்சத்தை நாம் எப்படி பெற்றுக் கொள்வது? இந்த வெளிச்சம் எப்படி நம்மிலிருந்து பிரகாசிப்பிக்கும்? நாம் பிரகாசிக்க வேண்டும் என்று விரும்பினால் அதுதான் தேவ திட்டமாய் இருக்கிறது. எபேசியர் 5ஆம் அதிகாரம் 8வது இறைவார்த்தை.
ஒரு காலத்தில் இருளாய் இருந்த நீங்கள் இப்போது ஆண்டவரோடு இணைந்து ஒளியாய் இருக்கிறீர்கள். ஆகவே ஒளி பெற்ற மக்களாக வாழுங்கள்.
எபேசியர் 5:8 ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு காலத்தில் நீங்கள் தூரமா இருந்தீர்கள், ஒரு காலத்தில் அந்தகாரமா இருந்தீர்கள், அந்தகார இருளிலே இருந்தீர்கள். ஆனால் இப்பொழுதோ நம்முடைய மீட்பராம் ஆண்டவராகிய இயேசுவுக்குள் வெளிச்சத்துக்கு வந்து விட்டீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றார்.
திருப்பாடல் 27:1 நாம் வாசிக்கும் போது,
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு, யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம், யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும்?
Praise the Lord. Hallelujah. Hallelujah. இயேசுவே நன்றி, இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே நன்றி, இயேசுவே ஸ்தோத்திரம். ஆகவே அவர்தான் என்னுடைய ரட்சிப்பு, என்னுடைய மீட்பு. அவர் என் வெளிச்சம், என்னுடைய மீட்பு. நான் யாருக்கு பயப்படுவேன்? ஆண்டவர் என்னுடைய ஜீவனா இருக்கிறார், என்னுடைய பலனா இருக்கிறார். நான் யாருக்கு அஞ்சுவேன்? ஏசாயா 60ஆம் அதிகாரம் 1-2 நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் நமக்கு ஒரு அழைப்பை கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கு ஆண்டவர் ஒரு அழைப்பை கொடுக்கிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில நீங்க இருள்ல இருக்கீங்களா? உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு இருள், ஒரு பக்கம் வெளிச்சம், ஒரு பக்கம் இருள், ஒரு பக்கம் ஆண்டவருடைய வெளிச்சம் இருக்கிறது போல இருக்குது, ஆனா இன்னொரு பக்கத்துல ஏதோ ஒரு இருள் மூடிக்கொண்டு இருக்கிறதை நீங்கள் உணர முடியும். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில அந்த இருள் எங்கிருந்து வந்தது, அந்த இருள் எங்கு நம்ம விழுந்து போனோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் ஏசாயா 60ஆம் அதிகாரத்துல 1 வாசிக்கும் போது சொல்றாரு, எருசலேமே எழுந்திரு, எழுந்து ஒளி வீசு, ஏனெனில் உனது ஒளி வந்து விட்டது, ஆண்டவரின் மகிமை உன்மேல் உதித்து விட்டது. இதோ காரிருள் பூமியை மூடிக்கொள்ளுகிறது, அடர்ந்த இருள் மக்களை சூழ்ந்து கொள்ளுகிறது. ஆனால் ஆண்டவர் உன்மேல் எழுந்தருள்வார், அவரது மகிமை உன் மீது உதயமாகும். அல்லேலூயா. ஆண்டவருடைய மகிமை உன் மீது உதயமாகும். ஆம் பிரியமானவர்களே, இந்த வேத பகுதியில நாம் வாசிக்கிறோம், நாம் தவறுவதால், நாம் பாவத்திலே விழுவதால் நாம் பிரகாசிக்க முடியாதபடி ஒளி மங்கி விடுகிறது. எத்தனை இருள் வந்தாலும் யோபு 29:3 ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த இருளின் ஐக்கியத்தை, அந்த இருளின் பிடியை ஆண்டவராகிய இயேசு தம்முடைய வார்த்தையை அனுப்பி இந்த மாதத்துல உங்களுக்கு உடைத்து உங்களுக்கு வெளிச்சத்தின் பாதையிலே உங்களை நடத்துவார். முதலாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், பரிசுத்த ஆவியாகிய வெளிச்சம். ஒரு சிமினி விளக்கு இருக்குது, ஒரு விளக்கு இருக்குது. அந்த விளக்குல எண்ணெய் ஊட்ட வேண்டும், மண்ணெண்ணெய் ஊட்ட வேண்டும். இந்த மண்ணெண்ணெய் ஊட்டுகிற போது அந்த விளக்கு எரியும், பிரகாசிப்பிக்கும், ஜொலிக்கும்.
அந்த எண்ணெய் குறைய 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 ஒளி மங்கும். ஆண்டவராகிய இயேசு உங்களுக்கு நீங்கள் பிரகாசிப்பிக்கிறதற்காக உங்களுக்குள், இந்த மண் பாண்டத்துக்குள் ஒரு மகிமையின் ஆவியானவரை உங்களுக்கு கொடுக்கிறார். இந்த மகிமையின் ஆவியானவர் உங்களை பிரகாசிப்பிக்கிறார். தம் வார்த்தையினால் பிதாவிடத்திலிருந்து அந்த வார்த்தையை கேட்டு அதை உங்களுக்கு போதிக்கிறார். இந்த வார்த்தை உங்களுக்குள் வருகிற போது இந்த வார்த்தை ஆவியாவும் ஜீவனுமா இருக்கிறது. ரோமர் 5:5 வாசிக்கிறோம், அது தேவ அன்பினால் உங்கள் மீது பொழியப்படுகிறது. ஆகவே இந்த ஆவியானவர் உங்களுக்குள் வருகிற போது நீங்கள் வார்த்தையை எவ்வளவுக்கு எவ்வளவு தியானிக்கிறீர்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த வார்த்தையை நீங்கள் கீழ்ப்படுகிறீர்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த வார்த்தையை அன்னை மரியாளை போல தன் உள்ளத்திலே வைத்து அந்த வார்த்தையெல்லாம் சிந்தித்துக் கொண்டிருந்தார்கள், அதை போல நீங்கள் சிந்திக்க ஆரம்பிக்கிறீர்களோ, தியானிக்க ஆரம்பிக்கிறீர்களோ, அப்பொழுது நீங்கள் வெளிச்சம் அடைகிறீர்கள். என்ன வெளிச்சம்? ஆவிக்குரிய வெளிச்சம் உண்டாகிறது. உங்களை சுற்றிலும் ஒரு வல்லமை உண்டாக்கப்படுகிறது. ஆவிக்குரிய மண்டலத்துல ஒரு வல்லமை, உங்களை சுற்றிலும் ஒரு வெளிச்சம், உங்களை எதெல்லாம் தாக்கி கொண்டிருந்ததோ அந்த இருள் உங்களை விட்டு விலகுகிறது. ஆகவே இங்க வேதத்துல வாசிக்கிறோம், பரிசுத்த ஆவியாகிய வெளிச்சம் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? கண்டிப்பாக வேண்டும். இந்த பரிசுத்த ஆவியாகிய வெளிச்சம் உங்களுக்குள் இல்லை என்று சொன்னால் கஷ்டமாகும். 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 13வது இறை வார்த்தையில வாசிக்கிறோம்.
ஆண்டவரால் அன்பு கூரப்பட்ட சகோதர சகோதரிகளே, நாங்கள் கடவுளுக்கு உங்கள் பொருட்டு என்றும் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனெனில் தூய ஆவியால் தூய்மையாக்கப்பட்டு நீங்கள் உண்மையை நம்பி மீட்படையும்படி கடவுள் உங்களை முதன் முதலாக தேர்ந்து கொண்டார்.
ஆகவே இந்த வெளிச்சம் நம்முடைய வாழ்க்கையிலே எங்கெல்லாம் தேவைப்படுகிறது என்பதை குறித்து இந்த முதல் நாளிலே அதிகாலையிலே உங்களோட வாழ்க்கையிலே வெளிச்சம் எங்கெல்லாம் வேண்டும் என்பதை நீங்கள் கண்ணோக்கி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை சீர்தூக்கி பாருங்கள். அந்த பகுதிக்கு இப்பொழுது ஆவியானவரே எனக்கு இந்த பகுதியில ஒரு வெளிச்சம் வேணும், இப்போ எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. ஆவியானவர் அதுக்கு துணை செய்து அந்த இருளிலிருந்து உங்களை விடுவித்து அந்த பகுதியை வெளிச்சமாக்குவார். அவரால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. உலகத்தாருக்கு இது மடமையாக இருக்கும்.
உலகத்தாருக்கு இது அற்பமாக இருக்கும், ஏளனமாக இருக்கும். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு, ஆவிக்குரிய பிள்ளைகளுக்கு இது தேவனுடைய பலனா இருக்கிறது. எது? சிலுவையின் உபதேசம், வார்த்தை. இந்த வார்த்தையை நீங்கள் தியானிக்க தியானிக்க, சிலுவை அன்பை தியானிக்க தியானிக்க, கல்வாரி அன்பை தியானிக்க தியானிக்க உங்களுக்குள்ள நீங்க மறுரூபம் அடைகிறீர்கள், இயேசுவோடு இணைகிறீர்கள், தேவ சாயலாய் மாறுகிறீர்கள். அப்படி என்றால் என்னுடைய வாழ்க்கையில எந்த பகுதியில நான் பார்க்கணும்? யோவான் 1ஆம் அதிகாரம் 9வது இறை வார்த்தையில வாசிக்கிறோம். உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த மனிதனையும், அவன் எந்த மனிதனா இருந்தாலும் அவனை பிரகாசிப்பிக்கிற ஒளி, மெய்யான ஒளி என்பது எப்படி அவன் பிரகாசிப்பிக்க முடியும், எந்த மனிதனையும் மீட்க முடியும் அப்படின்னு சொன்னா அது ஒரே ஒரு வழிதான் இருக்குது. அந்த வழி என்ன அப்படின்னு சொன்னா, தம் வார்த்தையை அனுப்பி அவனை குணப்படுத்துவார், அவனை விடுவிப்பார், சத்தியத்தின் பாதையிலே நடத்துவார், அவனை கிறிஸ்துவோடு தேவ சாயலாய் மாற்றுவார். ஆகவே உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் இந்த தேவ பிள்ளைகள் இந்த கால வேளையில உங்களுடைய வாழ்க்கையில சீர்தூக்கி பாருங்கள். குற்ற மனசாட்சி நிமித்தம் உங்களோட வாழ்க்கையில குற்ற மனசாட்சி, ஏதோ ஒரு காரியத்துல நீங்கள் விழுந்து போய் இருக்கிறீர்கள், விட முடியாமல் இருக்கிறீர்கள். இல்லை என்றால் ஏதோ ஒரு காரியம் நடந்து விட்டது, அந்த காரியத்தை நினைத்து நினைத்து ஐயோ நான் இப்படி பண்ணியிருந்தா நல்லா இருக்குமே, இப்படி நான் செஞ்சிருந்தா கூட நான் இது பண்ணிருக்கலாமே, காப்பாத்திருக்கலாமே, நான் அதை பண்ணிருக்கலாமே, இதை பண்ணிருக்கலாமே, இப்படிலாம் சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி குற்ற மனசாட்சி. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார் இந்த காலை வேளையிலே, ஆதாம் குற்ற மனசாட்சியினால தான் தேவனை சந்திக்க முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு அவன் ஒளிந்து கொண்டு இருந்தான். வெளிச்சத்தை விட்டு அவன் இருளுக்குள்ளே போய் இருந்தான், தன்னை ஒளித்து கொண்டு இருந்தான். தேவனுக்கு பிரியமானவர்களே, தொடக்க நூல் 3ஆம் அதிகாரம் 8வது இறைவார்த்தையிலே இதை நாம் வாசிக்கிறோம். ஆகவே ஆரம்பத்திலே ஆசையாய் தொடங்கி அதில் இருந்த வெளிச்சம், அதுல இருந்த அந்த மகிமை, அதை எப்பொழுது அவன் இழந்தான் என்று சொன்னால், அவன் தொடங்கும் போது, முதல்ல தொடங்கும் போது அது ஆசையா இருக்கும். ஆனா அவனுக்கு அறிந்துதான் செஞ்சான். நம்ம வாழ்க்கையிலையும் கூட சில பாவங்கள் நாம் அறிந்துதான் ஆசையா இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம செஞ்சு அதுல விழுந்துடுறோம். ஆகவே அதுல விழுந்த பிறகு அதுல இருந்து வெளியே வர முடியல. அந்த பாவத்தை அவன் வெறுத்தாலும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே நாம் விழுந்து போன அந்த காரியங்கள், நம்மை குற்றப்படுத்தின காரியங்கள், நம் பாவத்திலே விழுந்த காரியங்களை நாம் வெறுத்தாலும் கூட நாம் அதிலிருந்து வெளியே வர முடியாதபடி நம்மை இழுத்து கொண்டே இருக்கிற அந்த பாவ பிரசன்னம், அந்த பாவத்தினுடைய ஆளுகை, இதை உடைப்பதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தையை நம்முடைய உள்ளத்துக்குள்ளே கொண்டு வந்து நம்முடைய மனதை மறுரூபப்படுத்துகிற போது, மனமாற்றத்துக்குள் கொண்டு வருகிற போது, வார்த்தையை கொண்டு நம்முடைய மனதை மாற்றுகிற போதுதான் நீங்கள் கடந்த கால குற்ற உணர்விலிருந்து வெளியே வர முடியும்.
எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையில விசுவாசத்தோடு ஆண்டவரை நோக்கி பாருங்கள். அவர் உங்களை பிரகாசிப்பிக்க பண்ணுவார். ஏன் என்று சொன்னால், ஏசாயா 9ஆம் அதிகாரம் 2வது இறைவார்த்தையிலே வாசிக்கிறோம், இந்த பாவ இருளின் கொடூரத்திலிருந்து, நம்பிக்கையற்ற நிலையிலிருந்து உங்களை பிசாசு அந்த நம்பிக்கையற்ற நிலைக்கு அவன் கொண்டு போய் விடுவான். இந்த நிலையிலிருந்து பிரகாசிப்பிக்க பண்ணுகிறவர் இவ்வுலகத்துக்கு வந்தார் என்று தீர்க்கதரிசி ஏசாயா இறைவாக்கினர் மூலமாக ஏசாயா 9ஆம் அதிகாரம் 2வது இறைவார்த்தையில சொல்லப்பட்டது. அவர் இருளில் நடக்கிற ஜனங்களை, இருளில் இருக்கக்கூடிய மக்களை, கட்டுண்ட மக்களை விடுதலையாக்கும்படி பெரிய வெளிச்சத்தை அவர்கள் கண்டார்கள். மரண இருளின் தேசத்திலே குடியிருக்கிறவர்களின் மேல் ஆண்டவருடைய வெளிச்சம் பிரகாசமாய் தெரிந்தது. எனக்கு அன்பான பிள்ளைகளே, நம்மை விடுதலை ஆக்கி அவருடைய அன்பின் குரலுக்கு செவி கொடுக்க, அவருடைய ராஜ்யத்துக்குள் நம்மை உள்ளே கொண்டு வருவதற்கு நாம் ஆண்டோட பாதத்திலே விழுந்து கிடப்போம் என்று சொன்னால், பரிசுத்த ஆவியானவர் இந்த கால வேளையில உங்களை விடுவிப்பார். ஒரு எளிய ஜெபம்தான். ஆவியானவரே, எனக்கு துணையாய் வாரும், என் வாழ்க்கையை பிரகாசமாக்கும், என்னை வெளிச்சமாக்கும். அவ்வளவுதான். இதை உள்ள ஆழத்திலிருந்து நீங்க சொல்லுவீங்க அப்படின்னு சொன்னா, கொலோசியர் 1ஆம் அதிகாரம் 13, 14 வாசிக்கும் போது,
அவரே இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுவித்து தம் அன்பார்ந்த மகனின் ஆட்சிக்குட்படுத்தினார். அம்மகனால் தான் நாம் பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெறுகிறோம்.
எஸ், அவருடைய இரத்தத்தினாலே பாவ மீட்பு, பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு உண்டாயிருக்கிறது. 1 யோவான் 1:7 வாசிக்கிறோம். அவருடைய இரத்தம் நம்மை கழுவி நம்மை தூய்மையாக்க, கிறிஸ்துவுக்காக பிரகாசிப்பிக்கிற தேவனுடைய பிள்ளைகளாக நீங்கள் இருக்க போகிறீர்கள். அடுத்தது ரெண்டாவது, அன்பில்லாமையினால ஒரு இருள் வருகிறது. 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 9வது இறைவார்த்தையில, இந்த கடைசி காலகட்டங்களிலே குடும்பத்துல அன்பு இல்ல, ஊழியத்துல அன்பு இல்ல, உடன் ஊழியர்கள் மத்தியில அன்பு இல்ல, மனைவி இடத்துல அன்பு இல்ல, கணவன் இடத்துல அன்பு இல்ல, பெத்த பிள்ளைகளிடத்துல அன்பு இல்ல, பராமரிக்கல, மீட்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் தன்னுடைய இருதயத்திலே கசப்புகளோடு, வெறுப்புகளோடு, வைராக்கியங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். கிறிஸ்துவுக்காக வாழ முயற்சிக்கிறார்கள். ஆனால் அவர்களால் இந்த கசப்புகளிலிருந்து வெளியே வர முடியல, சொன்ன வார்த்தைகளிலிருந்து வெளியே வர முடியல. மனிதர்கள் பேசின வார்த்தைகள் அவர்களை ஆழமாய் குத்தி கொண்டே இருக்கிறது.
அன்பில்லாமையினால இருளை அவர்கள் இழுத்து கொள்ளுகிறார்கள். ஆண்டவர் நம்மை பிரகாசிப்பிக்க, நமக்குள்ள சக மனிதர்களை நேசிக்க அன்பின் சிநேகம் நமக்கு தேவை என்று மத்தேயு 5ஆம் அதிகாரம் 23, 24 ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார். நீங்கள் என்னிடத்துல வந்து உங்கள் காணிக்கையை வைக்கிற போது உங்களுடைய சகோதரனிடத்துல மனஸ்தாபமா இருப்பீர்கள் என்று சொன்னால் அந்த காணிக்கையை வைத்துவிட்டு அவரிடத்துல போய் ஒப்புரவாகுங்கள், அவர்களை மன்னியுங்கள் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த கால வேளையில அப்படி யாராவது நம்முடைய மனக்கண்களுக்கு முன்பாக மன்னிக்க முடியாமல் நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் ஒப்புரவாகுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் வெளிச்சமா இருக்க முடியும். இல்லை என்றால் விளக்கை கொளுத்தி மரக்காலின் கீழ் வைக்கிறவர்களாக நீங்கள் மாறிவிடுவீர்கள். ஆண்டவர் உங்கள் மீது ஒரு பெரிய திட்டம் வைத்திருக்கிறார். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்க வேண்டும், அநேக ஆத்துமாக்களுக்கு வெளிச்சமா இருக்க வேண்டும். ஆனால் சாத்தானோ உங்களை கசப்புக்குள் கொண்டு வந்து மரக்காலின் கீழ் மங்கி எரிகிற திரியாக, நீங்கள் உலகத்துக்கு தெரியாத ஒரு நபராக உங்களை மாற்றி விடுவான். எனக்கு அன்பான பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை ஜொலிக்க வைக்க விரும்புகிறார். உங்கள் பிரகாசிப்பிக்கிற உங்களுடைய முகத்திலே ஒரு பிரசன்னத்தை நீங்கள் பார்க்க முடியும். தேவ பிரசன்னம் உங்கள் மீது இறங்கி வரும். விடுதலை பயணம் 34ஆம் அதிகாரம் 29, 30, 35 வாசிக்கிறோம். தேவனோடு நெருங்கி வாழ்ந்த மனிதன் மோசே, அவருடைய முகம் பிரகாசிப்பித்தது இல்லையா? நாம் அப்படித்தானே பார்க்கிறோம். நீங்களும் ஆண்டவரோடு நெருங்கும் போது உங்களுடைய முகத்திலே ஒரு பிரசன்னத்தை நீங்கள் உணர முடியும். மற்றவர்கள் சொல்லுவார், தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய ஊழியக்காரன், தேவனுடைய பிள்ளைகள் ஆவிக்குரியவர்கள் என்று உங்களை பார்த்து சொல்லுவார்கள். ஹல்லேலூயா. ரோமர் 12ஆம் அதிகாரம் 8வது 18வது இறைவார்த்தையில சொல்றார், யாவரோடும் சமாதானமா இருங்கள். ஆம், மூன்றாவதாக நாம் பார்க்கிறோம், ஆதி அன்பை நாம் இழக்கிற போது இந்த இருள் உங்களை தேடி வருகிறது. இருள் எப்படி வருகிறது தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஆதி அன்பிலிருந்து நாம் தவறுகிற போதுதான் இருள் வரும். வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரம் 4-5 திருவெளிபாடு 2ஆம் அதிகாரம் 4-5 வாசிக்கிறோம். இந்த புதிய வருடம் 2வது மாதத்துல வந்திருக்கிறோம். நாம் எடுத்த தீர்மானத்துல நம்மை நடத்துகிற தேவன் வெளிச்சம் தந்து மட்டுமல்ல, நேர் வழியில் நடத்த நமக்கு அவர் போதுமானவரா இருக்கிறார். ரோமர் 1:21 சொல்றாரு, உணர்வில்லாத இருதயம் இருளடைந்து போய்விடும். அதை நாம் எங்கு இருந்து அவைகளிலிருந்து நாம் வெளியே வரணும், நம்ம எங்க விழுந்தோம், நம்ம இடத்துல எந்த இடத்துல நம்ம விழுந்து போனோம் என்பதை அறிந்து அதை நாம் உற்று நோக்கி உணர்ந்து நாம் திரும்புவோம் என்று சொன்னால் நிச்சயமாக ஆண்டவராகிய இயேசு உங்களுக்கு மறுபடியும் அந்த ஆதி அன்பை நோக்கி பாருங்க, சிலுவையை நோக்கி பாருங்க. இரண்டாவது மாதம் சிலுவை உங்களை நடத்தி செல்லும். சிலுவை நடத்தி செல்லும். வெறுமன சிலுவையை பிடித்து கொண்டு நடப்பது அல்ல. அந்த சிலுவையில இருந்து பேசின வார்த்தைகள், வார்த்தையானவரை நீங்கள் நம்புகிற போது அந்த வார்த்தை உங்களை சத்தியத்துக்குள் நடத்தும். அந்த வார்த்தை உங்களுக்கு விடுதலை கொடுக்கும். அந்த வார்த்தை உங்களை பிரகாசிப்பிக்கும். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 16வது இறைவார்த்தையில நாம் வாசிக்கிறோம். அங்க சொல்லும் போது சொல்லுகிறார், அப்படியே மக்கள் உங்கள் நற்செயல்களை கண்டு வானத்திலுள்ள உங்கள் தந்தையை மகிமைப்படுத்தும்படி உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்வதாக. அப்ப இங்க ஒரு காரியத்தை சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, அப்படியே உங்கள் நற்செயல்களை கண்டு வானகத்தில் உள்ள உங்கள் தந்தையை மகிமைப்படுத்த. அப்போ நீங்க நல்ல செயல்களை செய்ய முன் வர வேண்டும். நல்ல செயல்கள், உங்களுடைய செயல்கள் மூலமாக உங்களை பார்த்து வானக தந்தையை அவர்கள் மகிமைப்படுத்துவார்கள். அது மாத்திரமல்ல, உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்வதாக. அப்படி என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்வதாக என்றால் நீங்க நல்ல செயல்களை மனிதர்கள் மத்தியிலே செய்ய வேண்டும். உங்களால் முடிந்த நல்ல செயல்களை நீங்கள் செய்ய பழகுங்கள், செய்து பழகுங்கள். ஜெபிப்போமா? எத்தனை பேர் இந்த இடத்துல இந்த காலை வேளையில ஆண்டவர் இந்த மாதம் முழுவதும் உங்களை ஒளி வெளிச்சத்தினால் நடத்துவாராக. எந்த மனிதனையும் எந்த நிலையில் இருந்தாலும் உங்களை பிரகாசிப்பிக்கும்படி உங்களுடைய இல்லங்களுக்குள் வெளிச்சம் வருகிறது. உங்களுடைய ஜெப அறையில வெளிச்சம் வருகிறது. நீங்க இருக்கிற இடத்துல வெளிச்சம் வருகிறது. நீங்க இந்த செய்தியை ஏதோ ஒரு இடத்துல இருந்து நீங்க கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க, உங்க மொபைல் போன் மூலமா கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. ஆனா தேவனுடைய வெளிச்சம் உங்கள் ஆவியிலே விழுந்து கொண்டு இருக்கிறது. இருளடைந்து போய் இருக்கிறீர்கள், ஆனாலும் இன்று ஒரு வெளிச்சத்தை கர்த்தர் கொடுக்கிறார். உடைக்கப்பட்டு இருக்கிறீர்கள், ஆனாலும் ஒரு வெளிச்சம் என்ற சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். ஒரு ஆறுதலை உங்களுக்கு கொடுக்கிறார். நான் இருக்கிறேன், உன்னை ஒளிர்ப்பிக்க, உன்னை பிரகாசிப்பிக்க, உன்னை வெளிச்சத்தில் நடத்துவதற்கு நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். எல் ஷடாய், சர்வ வல்லமை உள்ள தேவன் உனக்கு இருக்கிறார். எபினேசர் உனக்கு இருக்கிறார், அவர் இருக்கிறார். எல்ரோயி உனக்கு இருக்கிறார், அவர் இருக்கிறார்.
கடந்த மாதங்கள், கடந்த வருடங்கள் எல்லாம் நடத்தின தெய்வம் உன்னை நடத்தும்படி வந்திருக்கிறார். இது குறுகிய மாதம்தான். இந்த குறுகிய நாட்களிலும் கர்த்தர் கரம் பிடித்து உன்னை நடத்துவார். நீங்கள் இருக்கிற இடத்துல கர்த்தருடைய கரத்தை பிடிங்க. அப்பா, எனக்கு நீங்க தான்ப்பா தஞ்சம், எனக்கு நீங்க தான் எனக்கு எல்லாமே, நீங்க தான் எனக்கு எல்லாம் என்று வாயால சொல்லுங்க. ஆண்டவர் உங்களை நடத்துவார், உங்களை நடத்துவார், உங்களை நடத்துவார், நடத்துவார். வராத விசா உங்களை தேடி வரும். தடைபட்டு இருந்த வெளிநாட்டு பயணங்களை எல்லாம் கர்த்தர் ஓபன் பண்ணுவார். திறந்த வாசலை உண்டு பண்ணுகிறார். மறுபடியும் பணம் கொடுத்து நான் வேலைக்கு செல்லணுமா என்று கலங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் அந்த இருளை நீக்குகிறார். ஹalleluya, ஹalleluya. Thank you Jesus, thank you Jesus. Decision எடுக்க முடியாம இருக்கிற ஒரு குடும்பத்தை ஆண்டவர் டிசிஷன் எடுத்து அதுல சமாதானத்தோடு கடந்து செல்ல ஒரு வழியை ஆண்டவர் கொடுக்கிறார். Thank you Jesus, thank you Lord. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஊழியர்கள் ஆண்டவரே, இந்த மாதமாவது எங்களை பலப்படுத்துங்க, எங்களை ஆசீர்வதிங்க என்று கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமை ஊழியர்களுக்கு என் ஆண்டவருடைய கரம் கடந்து வருகிறது. உன்னை போஷிப்பார். எலியாவின் தேவன் உன்னை போஷிப்பார். நீ முழு நேர ஊழியத்துக்கு கடந்து வந்திருந்தாலும் ஆண்டவர் உன்னை நடத்துவார். ஆண்டவருடைய திட்டத்துக்கு உன்னை ஒப்புக்கொடு. எஸ், ஊழியர்களை பராமரிக்க கர்த்தர் எலியாக்களை எப்படி பராமரிக்க காகங்களை ஆண்டவர் எடுத்தாரோ அதே போல ஊழியர்களை பராமரிக்க அநேக தேவ தூதர்களை ஆண்டவர் அனுப்புகிறார். நன்றி ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம் அப்பா. நோய்கள் எல்லாம் இப்பொழுது சிலுவையிலே நீர் சுமந்து விட்டீர். இனி இவர்கள் சுமக்க தேவையில்லை. பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த மாதம் எல்லாவற்றிலும் பிரியமானவனே, உன் ஆன்மா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் நீ வாழ்ந்து சுகமாயிரு. நீ ஆசீர்வாதமா இருப்பாய், நீ ஆசீர்வாதமா இருப்பாய். இயேசுவின் நாமத்தில் உனக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவருடைய கரம் உன்னை தொடுகிறது, உன்னை உயர்த்தும், உனக்கு சமாதானம் உண்டாகும். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமை பிள்ளைகள் மீது ஒரு அபிஷேகம் இறங்கும். இந்த மாதத்துல நீ காணாத பொருளாதாரத்தை கர்த்தர் உனக்கு கொடுப்பார். அது எப்படி வருமா? கடல் கடந்து வரும் உனக்கு. கோரேசினுடைய அபிஷேகம் உன் மீது இறங்கி வருகிறது.
வாணியங்கள் கடந்து வருகிறது. உன்னை தேடி வருகிறார்கள். உன்னை தேடி நீ காணாதவனை போல இருந்தாய், கண்டுகொள்ளாதவனாக இருந்தாய். ஆனால் இந்த மாதத்திலே கர்த்தர் உன்னை மூலைக்கல்லாக வைத்து உன்னை தேடி வரும்படி ஆண்டவர் செய்கிறார். உன்னை தேடி வருவார்கள். அநேகர் உன்னை தேடி வரும்படி ஆண்டவர் செய்கிறார். Thank you Jesus. உம்முடைய கரத்துல நாங்கள் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இங்க இருக்கிற ஒவ்வொரு மீதும் உம்முடைய கரத்தை நீட்டி நீர் ஆசீர்வதியும். இந்த ஜெபத்தை கேட்ட, இந்த ஜெபத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் பங்கு பெற்ற ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் உம்முடைய கரம் நீட்டப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Thank you. God bless.